சிறு வயதிலேயே வீட்டு வேலை செய்யும் குழந்தைகள் எப்படி இருக்காங்க பாருங்க. பெற்றோர்களே இப்போதிலிருந்தே பழக்கிடுங்க. நமது குழந்தைகள் நல்ல கல்வி பெற வேண்டும் என்பதற்காக பெற்றோர் கடுமையாக உழைப்பது ஒரு சாதாரண நிகழ்வாகவே இருக்கிறது. ஆனால் வாழ்க்கையில் வெறும் புத்தக அறிவால் மட்டுமல்ல, ஒழுக்கம், பொறுப்பு, பணிவான மனம், நேரத்தில் செயல்படும் பழக்கம் போன்றவற்றும் மிக முக்கியமானவை. இவற்றை வளர்க்கும் இடம் என்பது பள்ளி அல்ல, அது வீடுதான். அந்த வீட்டிலேயே குழந்தைகள் சிறு வயதிலிருந்தே பங்கேற்கும் வீட்டு வேலைகள்தான் அவர்களின் உணர்ச்சி பற்றும் மனநிலையும் ஒழுங்காக வளர வழிவகுக்கின்றன. சிறு வயதில் ஒரு பிள்ளை தன் நிழலாகவே வேலை செய்கிற தாயின் அருகில் போய் தன் வாயில் வந்த அளவிலாவது உதவ முன்வந்தால் அந்த பிள்ளையின் மனதில் ஒரு புதிய உணர்வு உருவாகலாம். நான் ஒருவன், நானும் உதவக்கூடியவன், என் வாழ்வில் ஒரு சிறு பொருள் இருக்கிறது என்ற நம்பிக்கை. ஒரு குழந்தை தன் வாசல் துடைப்பதை எடுத்துக்கொள்ளலாம். அந்த ஒரு செயலால் தன்னை சுற்றியுள்ள சூழலை பொறுப்பாக கவனிக்க வேண்டும் என்ற நிலைமை உருவாகிறது. அந்த அனுபவம் அவருக்கு சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு சுய ஒழுக்கத்தையும் வளர்க்கிறது. அந்த பசுமை மனதிலேயே பிறர் செய்து வைப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பை மாற்றி நானே செய்ய வேண்டும் என்ற எண்ணம் பிறக்கிறது. ஒரு நாள் இடம் துடைத்த பிள்ளை மற்றொரு நாள் தண்ணீர் ஊற்றும் பொறுப்பை எடுத்துக்கொள்ளும். இதுவே நாளடைவில் ஒரு குடும்பத்தை நடத்தும் பொறுப்பிற்கு முதற்படியாக அமைகிறது. பள்ளிக்கு செல்வதற்கும் படிக்க தெரிந்ததற்கும் இடையில் உள்ள மிக முக்கியமான வெற்றிடத்தை நிரப்பும் ஒன்று என்றால் அது இந்த வீட்டு பணிகளான ஈடுபாடுதான். பெற்றோர் மட்டும் வேலை செய்து குழந்தைகள் விளையாடும் நிலையில் வளர்ந்தவர்கள் வாழ்க்கையின் கடினமான சோதனைகளை எதிர்கொள்ள முடியாமல் மன அழுத்தம், சோர்வு போன்றவற்றால் தாக்கப்படுகிறார்கள். ஆனால் சிறு வயதில் இருந்து சாதாரண வேலைகளில் பழகிய குழந்தைகள் எந்த தனிமையான சூழ்நிலையும் நிமிர்ந்து நிற்கும் மன வலிமையை பெறுவார்கள். நமது முன்னோர்களின் வாழ்வியல் முறைகளில் இது இயல்பான வழக்கமாகவே இருந்தது. வீட்டு வேலை செய்வது அவர்களுக்கு ஒரு பழக்கமாகவே இருக்க வேண்டும். பிறர் பணியாற்றும் போது தாமும் துணை நிற்பது பாராட்டும் வார்த்தைகளுக்கு மட்டுமல்ல, மனதுக்குள் ஏற்படும் திருப்திக்காக செய்யப்படும் செயலாக இருக்க வேண்டும். இப்படி வளர்ந்த பிள்ளைகள் பிறர் வேலைகளை பார்த்து பக்கத்தில் உட்கார்ந்திருப்பதில்லை. அந்த வேலை நம்முடையதுதான் என்ற எண்ணத்தோடு செயலில் ஈடுபடுவார்கள். இதுதான் பண்பாட்டு வளர்ச்சிக்கும் ஒரு முக்கிய அடையாளமாகும். ஒருவருடைய பொறுப்புணர்வு வளர செய்ய வேண்டுமானால் அவருக்கு செயல் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். வீட்டு வேலைகள் என்பது அதற்கான சிறந்த சூழல். இவ்வாறு சிறுவயதில் குடும்பத்தில் பங்கேற்பவர்களுக்கு குடும்பத்தின் நிலைமை, தேவை, தியாகம் ஆகியவற்றை உணர்ந்து கொள்ளும் திறமையும் வளரும். அவர்களின் கண்களில் பணிவுடனான தன்னம்பிக்கை நிறைந்திருக்கும். அவர்களது வாழ்வும் சீராக அமைந்து எதிலும் பயமில்லாமல் துணிச்சலுடன் செயல்படுவார்கள். முதலில் பெற்றோர்கள்தான் இதை உணர வேண்டும். குழந்தைகள் வீட்டு பணியில் ஈடுபடும் போது அதை நோக்கி சலிப்பு இல்லாமல் பாராட்டும் மனம் வேண்டும்.
இவன் சிறுவன்தானே, இவனால் என்ன செய்ய முடியும் என்ற எண்ணத்தை விலக்கி அவர்களுக்கு எளிய வேலைகளை நம்பிக்கை வைத்து ஒப்படைத்தால் அவர்கள் அதையும் பொறுப்புடன் செய்து விடுவார்கள். அது அவர்கள் மனதில் உறுதியை வளர்க்கும். இதுவே நாளை அவர்கள் பெரிய பொறுப்புகளை ஏற்கும் மையமாக அமையும். முடிவில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், குழந்தைகள் வீட்டு பணிகளில் பங்கேற்பது என்பது ஒரு வேலைவாதியால் கட்டாயப்படுத்தப்படும் செயல் அல்ல. அது வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுக்கும் முதற்கட்ட பயிற்சியாகும். இந்த பயிற்சி பெற்றவர்கள் மட்டுமே வாழ்க்கையின் பயணத்தில் விழுந்தாலும் எழுந்து நடக்கக்கூடிய மன வலிமையையும் நேர்மையையும் பொறுப்பையும் அடைந்திருப்பார்கள். அவர்கள்தான் எதிர்கால சமூகத்தை ஒழுங்காக மாற்றக்கூடிய தலைமுறையாக மாறுவார்கள்.